இமேஜின் பண்ணி பாருங்கள், இந்த எர்த்தில் இருக்கிற ஆக்சிஜன்லாம் சடனாக டிஸப்பியர் ஆனால் என்ன ஆகும்? ரொம்ப நேரம் வேணால், ஜஸ்ட்டு ஃபார் 5 செகண்ட்ஸு. அந்த 5 செகண்ட்ஸ் உங்களால் ஏரை ப்ரீத் பண்ணாமல் ஹோல்ட் பண்ண முடியுமா? ஒருவேளை உண்மையிலேயே இந்த இடத்துல ஆக்சிஜன் இல்லாமல் போனால் இந்த அட்மாஸ்பியருக்கு என்ன ஆகும்? இந்த என்விரான்மெண்ட்டுக்கு என்ன ஆகும்? நம்ம ப்ரீத் பண்ணிருக்க இந்த ஆக்சிஜன் இந்த எர்த்தில் 21% இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நைட்ரஜன் 78% இருக்குது. இந்த எர்த்தில் ஒருவேளை உண்மையிலேயே ஆக்சிஜன் இல்லாமல் இருந்திருந்தால் இந்த ஹியூமன் பீயிங்ஸோ, பிளான்ட்ஸோ, அனிமல்ஸோ, லிவிங் திங்ஸோ, வாட்டரோ எதுவுமே கண்டிப்பாக இருந்திருக்கவே முடியாது. இந்த இடத்துல 5 நிமிஷம் ஆக்சிஜன் இல்லாதங்கிறது ஹியூமன்ஸ்க்கு ஒரு பெரிய வித்தியாசமாகவே இருக்காது. ஏன்னா மோஸ்ட்லி ஸ்விம்மர்ஸ் வந்து 30 செகண்ட்ஸ்லேருந்து 2 மினிட்ஸ் வரைக்கும் ஆக்சிஜனை ப்ரீத் பண்ணாமல் ஹோல்ட் பண்ணுறாங்க ஸ்விம் பண்ணும்போது. ஆனால் இந்த எர்த்தை என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த எர்த்து வந்து 5 நிமிஷத்தில் வேறு மாதிரி இருக்கும். இந்த இடத்துல கான்கிரீட்டான உருவான எந்த பில்டிங்காக இருக்கட்டும், ஹூவர் டேமாக இருக்கட்டும், ஃபேந்தியான் டோமாக இருக்கட்டும், இல்லை கான்கிரீட்டில் உருவான எதாக வேணால் இருக்கட்டும், அந்த 5 நிமிஷம் ஆக்சிஜன் இல்லாதங்கிறப்போ அது எல்லாமே இடிஞ்சு விழுந்துடும். ஏன்னா இந்த ஆக்சிஜன் வந்து அந்த கான்கிரீட்டுக்கு ஒரு பைண்டிங் ஏஜென்ட்டாக இருக்குது. அப்படி அந்த ஆக்சிஜன் இல்லாதப்போ இந்த கான்கிரீட் வந்து வெறும் ஒரு டஸ்ட்டாக மட்டும்தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த எர்த்துக்கு வர யூவி ரேடியேஷன்ஸ் வந்து ஓசோன்கிற ஒரு லேயர் ப்ரொடெக்ட் பண்ணுது. அது வந்து கம்ப்ளீட்டாக ஆக்சிஜனால் உருவாயிருக்கு. அப்படி அந்த 5 செகண்ட் ஆக்சிஜன் இல்லாதப்போ அந்த சன்லேருந்து வர யூவி ரேடியேஷன் டைரெக்டாக ஹியூமன் மேலே படும். அதனால் ஹியூமன்ஸ்க்கு வந்து சன்பர்னோ இல்லை வேறு ஏதோ ஒரு டிசீஸோ வரலாம். அது மட்டும் இல்லாமல் ஆக்சிஜன் இல்லைன்னா நம்ம ஹியூமன்ஸோட இன்னர் இயர் வந்து வெடிச்சிடும். அதாவது அந்த 5 நிமிஷம் ஆக்சிஜன் இல்லைங்கிறது வந்து நம்ம எர்த்தில் இருக்க 21% ஆஃப் அட்மாஸ்பியரிக் ப்ரெஷரை லூஸ் பண்ணுற மாதிரி. அதாவது இதோட எஃபெக்ட் எவ்வளோ இருக்குன்னா, நீங்கள் கடலுக்குள்ளே 20,000 மீட்டர் டெப்த்து சடனாக போனீங்கன்னா எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குமோ அந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்கும். ஆக்சிஜன் இல்லைன்னா ஃபயர் எரியாது. அதாவது எந்த ஒரு கம்பஷன் ப்ராசஸும் நடக்காது. இதனால் என்ன ஆகும்னா, வானத்தில் போகிற ஃப்ளைட் வந்து சடனாக கீழே விழுந்து கிராஷ் ஆகும். காரில் போகிற வெஹிக்கிள்ஸ் எல்லாம் millions and millions of cars வந்து அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கும். அது மட்டும் இல்லாமல் ஆக்சிஜன் இல்லைன்னா சடனாக இந்த ஸ்கை வந்து ப்ளூவாக டிஸப்பியர் ஆயிரும். இந்த எர்த்து கிரஸ்ட் வந்து 45% ஆக்சிஜனால் உருவாயிருக்கு. ஒருவேளை அப்படி அந்த 5 நிமிஷம் ஆக்சிஜன் இல்லாதப்போ இந்த எர்த்தில் இருக்க பில்டிங்ஸ் எல்லாம் எர்த்துக்குவேக் வந்தால் எப்படி இடிஞ்சு விழுகுமோ அந்த மாதிரி எல்லாம் இடிஞ்சு விழுகும். ஆனால் நீங்கள் எதுவும் வரி பண்ணிக்காதீங்க. இந்த பார்ட் வந்து ஒரு இமேஜினேஷன் தான். நீங்கள் எப்போ வேணால் ஆக்சிஜனை நல்ல ஒரு டீப் பிரீத் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.